Hi hello beautiful souls. சிந்திக்கிறதுக்கு சில விஷயம் ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியை பற்றின பல பயணம் வந்து போயிட்டுருக்குன்னு தான் சொல்லலாம். அந்த அந்த வரிசையில் இந்த ஒரு வீடியோவும் இருக்க போகுது. என்னோட வந்து அந்த பௌர்ணமி வீடியோவில் வந்து உங்களோட குறைகளை வந்து சொல்லுங்கள், அதுக்கு உண்டான தெளிவான ஒரு ப்ரேயரை வந்து நான் கடவுள்கிட்ட வைக்கிறேன், உங்கள் பிரச்சனை ப்ளஸ் பேர் நான் வைக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அந்த வீடியோ ரொம்ப வைரலாக போய் இன்ன வரைக்கும் ஒவ்வொருத்தவங்களும் அவங்களோட பேர் ப்ளஸ் அவங்களோட பிரச்சனை வந்து எழுதி போட்டுட்ருக்காங்க. கண்டிப்பாக நான் திரும்ப வந்து அமாவாசை பௌர்ணமி இந்த 2 நாளில் ப்ரேயர் பண்ணும்போது ரொம்ப அதிகமான ஒரு வைப்ரேஷனுங்க, ஒரு எனர்ஜி, பாசிட்டிவான எனர்ஜி வந்து கிடைக்குங்க. அந்த நேரத்தில் நம்ம வந்து வேணுங்கிற விஷயம் கேட்டுக்கலாம், அந்த வரத்தை வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்காக நான் கண்டிப்பாக ப்ரேயர் பண்ணுறேன். நீங்கள் பேர் போட்டுட்டு நான் வந்து வேண்டிக்கல அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே ஒரு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக சொல்லிடுறேன். கண்டிப்பாக அமாவாசை அன்னைக்கு திரும்பவும் இப்போ புதுசாக வந்திருக்கவங்க எல்லாத்துக்காகவும் நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேங்க. இன்றைக்கி ட்வின் ஃப்ளேம் பற்றின ஒரு கொஸ்டினுங்க. அது எனக்கு கேட்கும்போதே எனக்கு ரொம்ப சிரிப்பாக இருந்தது. ட்வின் ஃப்ளேமை சந்திக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்க, இந்த மாதிரி நடக்கிறதெல்லாம் ஒரு விஷயம் இருக்குது, ட்வின் ஃப்ளேம்னு ஒரு விஷயம் இருக்குது, அதனால தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம ட்வின்னுக்கிட்ட சொல்லலாமா வேணாமா, நடக்கிற இந்த மாதிரி விஷயம்லாம் ஒன்று இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாமா வேணாமா அப்படின்னீங்கன்னா சொல்லி பாருங்கள். நீங்கள் சொன்னீங்கன்னா பயந்து ஓடிடுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு வந்து லாஜிக்கலான பர்சன், உங்களுக்கு வந்து நிறைய அடிபட்டு நீங்கள் இன்னர் ஹீலிங் ஆகணும், இன்னர் டெவலப்மெண்ட் ஆகணும், ஸ்பிரிச்சுவாலிட்டிக்குள்ளே வரணும், என்லைட்மெண்ட் ஆகணுங்கிறதுக்காக நிறையா விஷயங்கள் கடவுள் உணர்த்தியிருக்காங்க உங்களுக்கு. பட் அவங்க வந்து இந்த 3D வேர்ல்டில் இந்த மெட்டீரியலிஸ்டிக் திங்கு, ஃபிசிக்கல் வேர்ல்டு இதுதான் வந்து பெருசாக நினைக்கிறவங்க. நீங்கள் வந்து ஏதோ அவங்க லாஜிக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் சொல்லும்போது அவங்க மனசு வந்து மைண்டை ஏற்றுக்காது. சோலுங்கிற ஒரு விஷயம் இருக்குன்னே அவங்களுக்கெல்லாம் வந்து புலப்படாதுங்க. நமக்கு வந்து தெரியுது எல்லாருமே நம்ம சோல் ஃபேமிலி அப்படிங்கிறதுனால சோலுங்கிற ஒரு விஷயம் இருக்குது, சோல் பாண்டிங் தான் ட்வின் ஃப்ளேமில் ஒரு ஜேர்னி அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு புரியாதுங்க. அவங்களோட மேஜர் பார்ட் என்னென்னா பாடி மைண்டு, இதை யூஸ் பண்ணி தான் அவங்க வந்து இந்த ப்ரெசென்ட்டில் 3D வேர்ல்டில் அதுக்கு உண்டான என்னென்ன தேவைகள், மெட்டீரியல் திங்ஸு, ஃபிசிக்கல் திங்ஸு, இதன் மேலே தான் ரொம்ப அட்ராக்ஷனாக இருக்கும். இதை சம்பாதிக்கிறதுக்கும் அதுக்கான ஒரு விஷயந்தான் வந்து அவங்க பண்ணிகிட்ருப்பாங்க. நீங்கள் போய் எனக்கு வந்து நான் வந்து இந்த மாதிரி ட்வின் ஃப்ளேம் ஜேர்னியில் இருக்கேன், நீ வருவ, நீ இது பண்ணுவ, நீ சரி பண்ணு அப்படின்னு அவங்களாம் சரி பண்ண மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு டைமிங் வரணும். மெயினாக வந்து நீங்கள் இன்னரில் அசெண்ட் ஆக இன்னர் ஒர்க் பண்ண பண்ண அதோட ரிஃப்ளெக்ஷன் வந்து அவங்களுக்கு வந்து பிரதிபலிக்குங்க. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நான் இதெல்லாம் பண்ணுவேன், எனக்கு அவங்க கிடைச்சிருவாங்க, இதெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணிலாம் பண்ணக்கூடாதுங்க. ஒரே முடிவுங்க, நீங்கள் சரண்டர் மோடு கடவுள்கிட்ட விட்டுருங்க. இந்த உங்களோட ட்வின்னுனா நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டெல்லாம் தேடி பிடிச்சி வைக்கலாம் வேண்டிய அவசியமே இல்லைங்க. உங்களுக்கானவங்க கண்டிப்பாக உங்ககிட்ட வருவாங்க. அதை மட்டும் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இதெல்லாம் பண்ணுவேன், எனக்கு வேணுங்கிற அந்த ட்வின்னு வந்து கண்டிப்பாக என் லைஃபுக்குள்ளே வரணும். ஏங்க கண்டிஷன் பண்ணுறீங்க? நீங்கள் நம்ம நினைக்கிறது எதுவுமே இந்த உலகத்தில் வந்து நடக்காதுங்க. கடவுள் டிசைன் பண்ண ஒரு லைஃபு அவர் பண்ண லைஃப் மாதிரி தான் நடக்க போகுது. சரண்டரன்ஸ் மோடுக்கு போனோம்னா நமக்கு எது சந்தோஷமோ நமக்கு எது நல்லதோ அதை வந்து கடவுளே கொடுத்துருவாருங்க. நமக்கு தெரியாதுங்க எது நல்லது கெட்டது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம். நம்மளை படைச்ச அந்த கடவுளுக்கு தெரியும் நம்ம எதுக்காக வந்திருக்கோம், என்ன விஷயம் இங்கே போயிட்டுருக்கு, நீ என்ன மாற்றிக்கணும், எந்த விஷயம் உனக்குள்ளே லேக்காக இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக தான் ட்வின் வந்து உங்ககிட்ட வராங்க. அப்போ அதே விஷயம் அவங்கக்கிட்டே லேக்காக இருக்குது. அவங்க வந்து எத்தனாவது சோல் எத்தனாவது பிரிவின்னு கூட தெரில, ஓல்டு சோலா பேபி சோலா மெச்சூர்டு சோலா என்னன்னு தெரில. அவங்களோட கார்மிக் பேட்டர்ன்லாம் வந்து சரி பண்ணணும். ஒருவேளை அவங்க வந்து இந்த ஜென்மத்தில் உங்க கூட சேரணும் அப்படிங்கிற ஒரு விதி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அவங்களும் வந்து அசெண்ட் ஆனால் தான் வந்து உங்ககிட்ட வருவாங்க. வந்து அவங்க வந்து ஸ்டேபிளாக இருப்பாங்க. இல்லைன்னா திடீர்னு வருவாங்க, ஆன் அண்ட் ஆஃபில் ஓடிடுவாங்க. எதுக்கு வராங்கன்னு தெரியாது, எதுக்கு போயிடுவாங்கன்னு தெரியாது. நீங்கள் அன்பை கொடுப்பீங்க, நார்மலாக பேசுவீங்க, திடீர்னு ஓடுவாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு நாள் சந்தோஷமாக இருக்கும், ஒரு நாள் வந்து கவலையாக இருக்கும். ஸோ என்ன நடக்குதுன்னு உங்களுக்கும் புரியாது, அவங்க ஏன் வந்தாங்கன்னு தெரியாது, அவங்க ஏன் விட்டு ஓடினாங்கன்னு தெரியாது. உங்ககிட்ட இருக்கிற இன்செக்யூரிட்டிஸும் அதே போல் அவங்கக்கிட்டேயும் சில இன்செக்யூரிட்டிஸ்லாம் குழந்தையில இருக்கும். அதை இன்னர் சைல்டெல்லாம் அவங்க ஹீல் பண்ணவும் தெரியாது, மெடிடேஷனும் தெரியாது, நிறையா வீடியோஸ் அவங்க பார்த்துருக்கவும் மாட்டாங்க. ட்வின் ஃப்ளேம்னா என்னன்னே தெரியாது. ஏதாவது நீங்கள் ஒன்று சொன்னீங்க அப்படின்னா ஏதோ இதுக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சு, மென்டல் ஆஸ்பத்திரியில் தான் சேர்க்கணும், நம்ம எங்கேயாவது விட்டுட்டு ஓடிடலான்னு திரும்ப உங்களை விட்டுட்டு ஓடிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிறத விட்டுட்டு நீங்கள் உங்களை இன்னரில் அசெண்ட் ஆகணும். அதை ஃபஸ்ட்டு நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களை எப்படி தயார் நிலைப்படுத்தணும், உங்களை எப்படி வந்து இன்னர் சைல்டு ஹீல் பண்ணணும், உங்களை எப்படி என்லைட்மெண்ட் பண்ணணும், நீங்கள் எப்படி அசெண்ட் ஆகணும், இன்னர் ஒர்க் எப்படி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நிறைய தேடுங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உங்கள் கண்ணில் பட்டிருக்கு அப்படின்னாலே இன்னும் நீங்கள் அசெண்ட் ஆகக்கூடிய நிறைய வீடியோஸ் வந்து இந்த உலகத்தில் இருக்குங்க. நான்லாம் வந்து இந்த ட்வின் ஃப்ளேமை பற்றி ஒரு மணிக்கணக்காக என்னால் பேச முடியுது அப்படின்னா அதில் பட்ட வழி, அதுக்கு கடவுள் கொடுத்த கைடன்ஸு, அந்த கைடன்ஸ் தாங்க இன்றைக்கி நான் நிறைய பேருக்கு வந்து ஒரு என்னுடைய வாழ்க்கை பயணத்தை குறித்து சொல்லி அவங்கள வந்து ஒரு ஒரு ட்வின் ஃப்ளேம்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, இது வந்து சரியாகக்கூடிய வழி இருக்குது, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கைடன்ஸ் கொடுக்குற அளவுக்கு கடவுள் என்னை உயர்த்தியிருக்காரு அப்படின்னா அது நான் கடவுள் வந்து எனக்கு கொடுத்த ஒரு கைடன்ஸ் தாங்க நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நீங்களும் உங்களுக்கே வந்து கடவுள் கொடுப்பாருங்க, எனக்கு மட்டும் கொடுக்குறதா இல்லை. நீங்கள் அதை வந்து கவனித்து பாருங்கள். திரும்ப ஒன்று சேரணும், திரும்ப பேசணும், உடனே உடனே எல்லாம் நடக்கணும்னு நினைக்காதீங்க. உடனே உடனே நடக்கிற விஷயம் எல்லாம் உடனே உடனே ஓடிடுங்க. இந்த இதில் வந்து அவர் உங்களுடைய பார்ட்னர் வந்து அந்த பாடி மைண்டை ரொம்ப பெருசாக நினச்சிட்ருக்காங்கல்ல, அதெல்லாம் வந்து கொஞ்சம் காலம்தான். அது வந்து அவங்களுக்கு அதோட ஆசை அதோட அருமையெல்லாம் கொஞ்சம் காலம்தான் இருக்கும். எவ்வளோ சம்பாதிச்சாலும் நிம்மதி இருக்காது. ஏன்னா அவங்களோட சோல் எதிர்பார்க்கறது உண்மையான சோலோட அன்பு தான். இதெல்லாம் வந்து அவங்களுக்கு எப்போ பெருசாக தெரியாமல் ஏதோ ஒன்று நம்மக்கிட்ட தட்டுப்பாடாக இருக்குது, குறைவாக இருக்குது அப்படின்னு அவங்க நினைக்கும் போது தான் வந்து நம்மளுடைய சோல், இன்னர் சோல் வந்து தேடுறது இன்னொரு ட்வின்னாக, உண்மையான நம்மளோட பார்ட்னர் ட்வின்னு அவங்களா நினச்சி அவங்க சில விஷயங்களை மாற்றிட்டு வரும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த பார்ட்னர் வந்து ஸ்டேபிளாக அவங்க லைஃப்பில் இருப்பாங்க. அவங்க சரியாகாமல் திரும்ப வந்தாங்கன்னா திரும்ப வந்து உங்களுக்குள்ளே ரெண்டு பேருக்குள்ளே சண்டை வரும், திரும்ப போவாங்க. வாழ்க்கையே வந்து ஏன்டா சேர்ந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. இப்போ உடனே சேரணும், உடனே லைஃப் இது பண்ணணும், இதெல்லாம் ஒரு மேஜிக் மாதிரி இருக்காது. உண்மையாக அவங்க வந்து உங்களோட ட்வின்னாக இருந்தால் உங்களுக்காக அவங்களே வந்து நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு அசென்ஷனும் ஒவ்வொரு மாற்றமும் இன்னரில் நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு முன்னேற்றமும் அவங்க வாழ்க்கையில் பிரதிபலிக்கும். அவங்க சீக்கிரம் மாறுவாங்க. அவங்க உங்கள் லைஃப்பில் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்ககிட்ட ஆணித்தனமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்கள சேஸ் பண்ணுறதை விட்டுட்டு, அவங்க வரணும்னு நினைக்கிறத விட்டுட்டு அவங்கள விட்டுருங்க. நீங்கள் அவங்க வர்றாங்க வரல அதெல்லாம் அவங்கள பற்றி கவலை இல்லை. கடவுள் வந்து சொல்கிறாங்க, உங்களை மேம்படுத்துறதுக்கு, உங்களை ப்ராக்ரெசிவாக உங்கள் லைஃப்பை கொண்டு போகிறதுக்கு, உங்களோட கெரியர் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு, நீங்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு, உங்களுடைய சோல் பர்பஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான டைம் இது. இந்த ட்வின் ஃப்ளேம் ஜேர்னி வந்து உங்களை மாற்றத்திற்கு, உங்கள் லைஃப்பை சேஞ்ச் பண்ணுறதுக்கு உண்டான கடவுள் கொடுத்த ஒரு பெஸ்ட்டு, ஒரு கிஃப்டட் டைமுங்க. இந்த டைமில் தேவையில்லாமல் முன்னாடி நடந்த விஷயத்தையோ இல்லை பின்னாடி வரப்போகிற விஷயத்தையோ குறித்து கவலைப்பட்டுட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுக்குள்ளே ஒரு 100% ஒரு சேஞ்சஸ் வந்து கொண்டு வர முடியாது. உங்களை நீங்கள் மாற்றிக்கலைன்னா உங்கள் லைஃபு மாறாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து நீங்கள் வந்து எப்போ புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போ தான் நீங்கள் வந்து உங்கள் ட்வின்னை வந்து சேஸ் பண்ணுறதை விடுவீங்க. நீங்கள் சேஸ் பண்ண சேஸ் பண்ண அவங்க உங்களை விட்டு ஓடிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் லைஃப் லாங் வந்து இந்த ஒரு இதை குறித்து நீங்கள் உட்காந்துட்டே இருப்பீங்க. உங்கள் லைஃப்பும் மாறாது, உங்கள் பயணமும் வந்து அப்படியே நின்று போயிடும், அன்ஸ்டேபிளாகவே நிற்கும். அவங்களும் உங்களை தேடி வரமாட்டாங்க. அவங்களும் வந்து இந்த ஜேர்னிலாம் அவங்களுக்கு என்னன்னே தெரியாதுங்க. ஸோ அவங்க உங்ககிட்ட வரணும், மாறி வரணும், உங்களுக்காக வரணும், உங்களோட உண்மையான ட்வின்னாக வரணும் அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு உங்களை மாற்றிக்கோங்க. அவங்க வெளியில் கிடையாதுங்க. நீங்கள் வெளியில் தேடுறீங்கல்ல, அவங்க வெளியில் இருக்காங்க. ஒரு ஆளாக பார்க்குறீங்க, ஒரு மைண்டாக பார்க்குறீங்க, ஒரு பாடி மைண்டாக பார்க்குறீங்க உங்கள் பர்சனை. கண்டிப்பாக அவங்க பாடி மைண்ட்லாம் கிடையாதுங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு சோல் தாங்க. உங்களுக்கான உண்மையான சோல் எந்த இடத்துக்கு போனாலும் எத்தனை அடிபட்டாலும் கடைசியில் வந்து எவ்வளோ பெரிய ஒரு உயரத்துக்கு போனாலும் ஏதோ ஒரு தேடுதல் வந்து அவங்களுக்குள்ளே இருந்து கடைசியில் உங்களை தேடி வருவாங்கங்க. அவங்க லெசன் நிறையா இருக்குங்க. நீங்கள் பட்ட லெசன் மாதிரி அவங்களுக்கு லெசன் நிறையா இருக்குது. ஆனால் அவங்களுக்கு என்ன அப்படின்னா பாதை வந்து சரிவர தெரியாது. நம்ம எதுக்கு இவ்வளோ அடி வாங்குறோன்னே தெரியாமல் அவங்களும் அடி வாங்குவாங்க. கார்மிக் ட்வின்னாக இருந்தால் அவங்களுக்கு கடவுளே பார்த்துக்குவாருங்க. அவர் கடவுள்கிட்ட விட்டுருங்க. எந்த ட்வின்னாக இருந்தாலுமே எந்த விஷயமா இருந்தாலுமே நீங்கள் பொறுப்பெடுக்காதீங்க. என் லைஃப் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. என் லைஃப்பில் இவங்க தான் வரணும், இவங்க கூட தான் வாழணும், இந்த சுச்சுவேஷன் தான் நடக்கணும். யாருங்க நம்ம எழுதுறதுக்கு என்ன டைரக்டரா, ஸ்கிரிப்ட் டைரக்டரா? கடவுள் தாங்க இங்கே எல்லாமே டைரக்ட் பண்ணி ஸ்கிரிப்ட் எழுதுறாங்க. நம்ம இதில் சும்மா நடிக்கிறோம், அவ்வளோதான். கொஞ்ச நாள் இருக்க போகிறோம். இந்த லைஃப் அந்த இருக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம வந்து பார்க்குறோம், அனுபவிக்கிறோம், எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறோம். நம்மளை சுற்றி இருக்கிற ரிலேட்டிவ்ஸு, உறவினர்களோடு இருக்கோம். கொஞ்ச நாள் கழித்து நம்ம இந்த உலகத்தை விட்டு போக போகிறோம். தனியாக தான் வந்தோம், தனியாக தான் போக போகிறோம். யார் கையையும் பிடிச்சிட்டு இவ்வளோ நாள் நான் உன் கூட வாழ்ந்தேன், நீ தான் என்னோட உண்மையான ட்வின்னு, வா நீனு சேர்ந்து வா அப்படின்னு சொல்லிலாம் யாரையும் இங்கே கூட்டிகிட்டு போகவும் முடியாதுங்க. யாரும் அப்படி வரவும் மாட்டாங்கங்க. உண்மையான வந்து லாஜிக் இதுதான். இந்த 3D வேர்ல்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து இப்படிப்பட்ட ஒரு விஷயம் தாங்க நடந்துகிட்ருக்கு. இன்னும் நிறைய விஷயம் பார்க்கலாங்க. Thank you.